ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, முக்கியமான காரியம். நேரம் குறைவாக உனக்கு இருந்தாலும் இதை தள்ளிவிட்டு போய்விடாதே. நடக்கக்கூடிய பயங்கரமான ஒரு காரியத்தை தடுத்து நிறுத்தத்தான் உன் தாய் இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறேன். அங்கே தொட்டு இங்கே தொட்டு இப்போது உன் வீட்டிற்குள் இருக்கும் மனிதர்களையும் பிடித்து விட்டது என் பிள்ளையே. உன் குடும்பத்தில் இருக்கும் ஒருவரிடத்தில் ஒரு பிரச்சனை நிலவுகிறது என் தங்கமே. அந்த பிரச்சனை உன்னை பாதிக்கும் அளவு நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை பயங்கரமான ஒரு விதத்தில் தாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காரியமே உன் வீட்டிற்குள் இருக்கும் ஒருவரிடத்தில் ஏவி விட்டிருக்கிறது என்பதைத்தான் இப்போது நான் கூறுவதற்காக வந்திருக்கிறேன். உன்னை ஒரு புறம் காப்பாற்ற வேண்டும், இன்னொரு புறத்தில் உன் எதிரிக்கும் துரோகிக்கும் அடிமையாகி தன் எண்ணத்தை உன் எதிரிக்கு அடிமையாக்கிவிட்டு அவன் ஆட்டி வைக்கும் பொம்மை போல் இருக்கும் உன் குடும்பத்தில் இருக்கும் ஒருவரைத்தான் இப்போது உனக்கு தெரியப்படுத்த வந்திருக்கிறேன் தங்கமே. எண்ணத்தை சிறிது சிறிதாக மாற்றி இப்போது தீய எண்ணத்தை பதித்து விட்டார்கள். இப்போது உன் குடும்பத்தில் இருக்கும் ஒருவரின் எண்ணம் எப்படி தெரியுமா? உன் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம். உன்னால் தான் உன் குடும்பம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. நீ இல்லை என்றால் தான் இந்த குடும்பமே நிம்மதியாக இருக்கும் என்ற அளவுக்கு கூட அவர்களின் எண்ணத்தை மாற்றி அமைத்து விட்டார்கள். உன் குடும்பத்தில் இப்போது இருக்கும் நிலவரத்தை சொல்லட்டா? ஒருவருக்கொருவர் முகத்தை பார்த்தாலே பிடிக்காமல் போய்விட்டது. உன் கண்களை பார்த்து பேசியே நாளாகிவிட்டது. நீ இங்கு இருந்தால் அந்த இடத்திலேயே அமராமல் வேறு இடத்திற்கு எழுந்து செல்லும் நிலை வந்துவிட்டது. நீ இருக்கும் இடத்தை கூட நெருங்கக்கூடாது என்று நினைக்கும் அளவு உன் உறவை கெடுத்து விட்டார்கள். உன் உறவு எதுவும் உன் வீட்டிற்குள் உன்னோடு இருக்கக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. வீட்டிற்குள் இருக்கும் ஒவ்வொருவரையும் நீ இழந்து தவிக்க வேண்டும். உன்னை ஒவ்வொருவரும் வெறுக்க வேண்டும். உன்னை ஒவ்வொருவரும் தனிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் இதனுடைய திட்டம்.
தங்கமே, இது நடந்து கொண்டிருக்கிறது. முழுவதுமாக உன் குடும்பத்தை ஆக்கிரமிப்பு செய்வதற்குள் நான் இதை தடுத்து நிறுத்தியாக வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தேன். இல்லை என்றால் இரண்டில் ஒன்றுதான் இருக்க வேண்டும் என்பது உன் வீட்டின் நிலைமையாகிவிடும். ஒன்று நீ இருப்பாய், இல்லை உன் குடும்பத்தில் இருக்கும் அவர் இருக்க மாட்டார். இந்த நிலைமை வேண்டாம் என்பதற்காகத்தான் இப்போது வந்திருக்கிறேன். ஏனென்றால் உன் குடும்பத்தில் இருக்கும் பிளவுகளை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு உன் வீட்டில் இருக்கும் உன் உறவுகளை அவர்கள் வசமாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, அவர்களின் எண்ணத்தை திருப்பி விட்டு விட்டார்கள். எதன் மூலம் தெரியுமா? வசியத்தின் மூலம் அவர்கள் உன் வீட்டில் இருக்கும் ஒருவரை கைப்பற்றி இருக்கிறார்கள். அதனால் தான் உன்னோடு உறவாக இருக்கும் உன் உறவு உனக்கு எதிரியாக மாறியிருக்கிறது. உன்னை எதிர்க்கும் இடத்தில் நின்று கொண்டிருக்கிறது. பிள்ளையே, இது நீடித்துக் கொண்டிருந்தால் அவர்கள் நினைக்கும் நினைப்பு உன் வாழ்க்கையில் நடந்துவிடும். என் பிள்ளையே, நீ உன் உறவுகளை இழந்து தனிமைப்படுத்தப்படுவாய். என் தங்கமே, வருத்தத்தில் நீ இருப்பாய், மகிழ்ச்சியில் அவர்கள் இருப்பார்கள். இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என் தங்கமே. அதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். தாமதிக்காதே. உன் வீட்டில் இருக்கும் செய்வினைகள் உன்னை அழிப்பதற்குள் முயற்சி எடு என் தங்கமே. உன் வீட்டிற்குள் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் அதிகமாவதற்குள் முயற்சி எடு என் தங்கமே. உனக்காகவே உன் தாய் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பிராணியையும் செய்வினைக்காக துரோகியை அழிக்கும் பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டில் பூஜை செய்து உன் எதிர்மறை ஆற்றலை அழித்து உன் செய்வினையையும் துரோகியையும் எதிரையும் அழித்து உன் வாழ்வை காப்பாற்று என் பிள்ளையே. அடிமையாகிக் கொண்டிருக்கும் உன் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவரை நீ காப்பாற்றி ஆக வேண்டும். இல்லை என்றால் முழுமையாக அவர்களிடத்தில் வசமாகிவிடும் என் தங்கமே. ஞாபகம் வைத்துக்கொள். உனக்காக உன் தாய் காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.